நேர்கள் எல்லோருக்கும் வணக்கம். தற்பொழுது சர்வதேச அளவில் பாரிய அளவில் பேசப்படுகின்ற ஒரு விடயம் இந்த மதுரோ தொடர்பிலான கைது நடவடிக்கை, அதன் பிற்பாடு நீதிமன்றத்திலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டது தொடர்பிலான கருத்தாடல்கள் என்பது அதிகமாக வருகின்றது. இதிலும் குறிப்பாக எச்சரிக்கைகள் என்பது விடுக்கப்படுகின்றது. அமெரிக்கா அதுல தலையிடுகிறது. ஆகவே இவை சார்ந்து நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அமெரிக்காவில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மாதுரோ தற்போது தடுப்பு மையத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நியூயார்க்கில் இருக்கக்கூடிய பெருநகர தடுப்பு மையத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நிக்கோலஸ் மாதுரோவை ஏற்றிச் செல்லுகின்ற வாகன பேரணி பயணத்தை வந்து ஆரம்பித்திருப்பதாக சர்வதேச ஊடகங்களில் செய்திகளில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இவர் இன்றைய தினம் ஒரு இருக்கக்கூடிய நீதிமன்றத்துல முற்படுத்தப்பட்டிருந்தார். அந்த நீதிமன்றத்தினால அவரை விடுவிக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தது நாங்கள் பார்த்திருந்தோம். உண்மையிலேயே அமெரிக்க படைகளினால கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ள வெனிசுலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மாதுரோ மற்றும் அவரது மனைவி ஆகியோரை வந்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கைகள் எடுத்திருந்தனர். அதன் பிற்பாடு நியூயார்க்கில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருந்தது. அமெரிக்காவுக்கு போதைப் பொருட்களை கடத்தி உள்நாட்டு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதற்காக வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மாதுரோ மீது அமெரிக்க ஜனாதிபதி donaldtrump trump தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். அந்த பின்னணியில தான் வெனிசுலா மீது கடந்த 3ஆம் தேதி நள்ளிரவு திடீர் தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில வெனிசுலாவின் தலைநகர் கராகாஸ் உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அமெரிக்க வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தது. வெனிசுலாவில் அமெரிக்க ராணுவ நடாத்திய வான்வழி தாக்குதல்ல 40 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இதனை அடுத்து அந்த நாட்டு ஜனாதிபதி நிக்கோலோ மாதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியா புளோரஸ் ஆகியோரை வந்து அமெரிக்க படைகள் வந்து கைது செய்து நாடு கடத்தியதாக ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இந்த நியூயார்க்கில் உள்ள இந்த மாதுரோவை நாடு கடத்தி செல்லப்பட்ட விமானம் தரையிறக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அமெரிக்க தடுப்பு காவல் மையத்தில அழைத்து செல்லப்பட்ட நிக்கோலோ மாதுரோ அழைத்து சென்ற படை அதிகாரிகளுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்ததாகவும் அங்கிருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்துதான் பதிவு செய்யப்பட்ட காணொளிகள், புகைப்படங்கள் என்பது ஏராளமாக வெளியாகி இருந்தது. இவ்வாறான பின்னணியில வெனிசுலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மாதுரோ மற்றும் அவரது மனைவி ஆகியோரை இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருந்தது. அந்த பின்னணியில தான் அவர்களை வெளி சொல்வதற்கான அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் இந்த இடத்துல ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இது இவ்வாறு இருக்கின்ற பொழுது தொடர்ச்சியாக இவருடைய நகர்வுகள் ஏராளமாக வெளிவந்திருக்கின்றது. இன்னொரு பக்கம் எச்சரிக்கைகள் எல்லாம் விடுக்கப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது இவ்வாறு இருக்கின்ற பொழுது ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இதுக்கான எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தார். இவருடைய கைது நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்ததையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்ததை நாங்கள் அண்மைய நாட்கள்ல பார்த்திருந்தோம். இப்படி ஏராளமான விடயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்ற இந்த பின்னணியில இன்னும் என்ன நடக்க போகின்றது, இவருடைய கைது நடவடிக்கை, அங்கு இடம்பெற்ற ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், அதனை தாண்டி அவருடைய விடுவிப்புகள், இப்படி ஏராளமான விடயங்கள் இருந்தாலும் இனி என்ன நடக்க போகின்றது என்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. இன்னொரு விடயம் என்னென்றால், வெனிசுலா விவகாரத்துல ஈரானுக்கு அங்கு ஒரு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே எது எப்படி இருந்தாலும் இப்பொழுது இருக்கக்கூடிய கேள்வி என்னவென்று சொன்னால், தொடர்ச்சியாகவே இஸ்ரேல் விடுத்திருக்கக்கூடிய அந்த ஈரானுக்கு இஸ்ரேல் விடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை பற்றி பாரிய அளவுல பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருக்கும் தெரியும், இஸ்ரேல் ஈரானுடைய மோதலானது இன்னும் முற்றுப்பெறாத நிலையில தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பின்னணியில தான் வெனிசுலா மீதான அமெரிக்காவின் தாக்குதல் மற்றும் அதன் ஜனாதிபதி நிக்கோலாஸ் மாதுரோ மீதான இந்த நகர்வுகள் சார்ந்து ஏராளமான விடயங்கள் வெளிவந்திருக்கின்றது. ஈரானியர்கள் வீதியில் இறங்கி போராட்டங்கள் நடத்தி இருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து ரஷ்யாவிற்கு தப்பியோட ஈரான் உச்ச தலைவர் முயற்சி செய்திருந்தார். அவருடைய நகர்வுகள் இன்னொரு பக்கம் நகர்ந்து கொண்டு செல்லுகின்றது. இப்படி சுத்தி சுத்தி தொடர்ச்சியாக உலக அரங்குல ஏராளமான நகர்வுகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இருப்பினும் இந்த நிக்கோலாஸ் மாதுரோவுடன் நகர்வுகள் இனி வருகின்ற நாட்களும் எவ்வாறு நகரப்போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.